சமூக வலைத்தளத்தை பொறுத்த வரைக்கும் இவரை ஃபாலோ பண்ணுறதுக்குனே ஒரு தனிப்பட்ட ஃபாலோவர் பட்டாளமே இருந்து வந்துட்டு இருக்கும். இந்த காலகட்ட இளைஞர்களுக்கு அண்ணா அப்படின்னு வந்துட்டு எல்லாராலையும் ரொம்ப அன்பாக அழைக்கப்பட்டு வந்துட்டு இருக்காருங்க. மீம் கிரியேட்டர்ஸ்க்கு இவர்னா சிம்ம சொப்பனம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இவர் இல்லாத மீம்ஸ் வீடியோ முக்காவாசி இருக்கவே முடியாது அப்படின்றதும் தற்போது உண்மையாகி இருக்குங்க. அப்படிப்பட்டவர் தான் நம்மளுடைய நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்கள். தற்போது இவர் பேசுகிற பேச்சு எல்லாமே வந்துட்டு பயங்கரமாக வந்துட்டு வைரலாக பரவி வந்துட்டு இருக்கு. சில சமயம் ரொம்ப எழுச்சியாக பேசுவார். ஆனால் அதை கூட வந்துட்டு மீம் கிரியேட்டர்ஸ் பயங்கர காமெடியாக வந்துட்டு மீம்ஸ் போட்டு தள்ளிடுவாங்க. சமூக வலைதளத்தில் இவரை பிடிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க, பிடிக்காதவங்க நிறைய பேர் இருக்காங்க. எவ்வளவுதான் தன்னை பற்றி எதிர்மறையான கருத்துக்கள் வந்தாலும் தமிழர்களுக்கு போராடுவதற்கென்றே நான் பிறந்திருக்கிறேன் அப்படி ஒவ்வொரு மேடையிலுமே வந்துட்டு மார் தட்டி பேசி வந்துட்டு இருக்கார் நம்மளுடைய சீமான் அவர்கள். ஆரம்பத்தில் இவர் ஏகப்பட்ட தமிழ் படங்களையும் நடிச்சிருக்காரு. அவ்வளோ எதுக்கு இப்போ கூட வந்துட்டு சிம்புவோட ஒரு படத்தை நடிக்க போறாராம். சிம்பு வந்துட்டு தன்னுடைய தளபதி அப்படின்னு கூட சொல்லி வந்துட்டு இருக்காரு. சமீபத்தில் கூட நம்மளுடைய இளைய தளபதி விஜய் அவர்களை பற்றி அவதூறு கிளப்பியதாக விஜய் ரசிகர்கள் இவரை திட்டி தீர்த்தையும் நம்ம பார்த்திருப்போங்க. இது எல்லாத்தையும் தாண்டி தற்போது இவருடைய வாழ்க்கையில ஒரு முக்கியமான சம்பவம் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்றது ரொம்ப ரொம்ப குறிப்பான விஷயம். இந்த குழந்தையோட இவர் இருக்க புகைப்படம் தற்போது சமூக வலைத்தளத்தையே வந்துட்டு பயங்கர வைரலாக பரவி வந்துட்டு இருக்குங்க. கிட்டத்தட்ட பல அரசியல் கட்சி தலைவர்கள் இவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. அரசியல் கட்சி தலைவர்கள் மட்டும் கிடையாது, சினிமா செலிபிரிட்டிஸும் வாழ்த்துக்கள் தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. உங்களுடைய வாழ்த்துக்களையும் நீங்க தெரிவிச்சுக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.